Pavithra Lakshmi சின்னத்திரை ரசிகர்களுக்கு மட்டுமல்லாமல் சோஷியல் மீடியா ரசிகர்களுக்கும் நன்கு பரிச்சயமானவர்தான். அவருடைய கியூட்டான அழகுக்கு முன்பு ரசிகர்களின் கண்களுக்கு எதுவுமே பெரிதாக தெரியவில்லை என்று அவருடைய போஸ்டர்களுக்கு ரசிகர்கள் கவிதைகளை கொட்டி வருவதை பார்க்க முடிகிறது. pavithra மாடலிங்கில் காலடி எடுத்து வைத்து அழகி போட்டிகளிலும் பங்கேற்றிருக்கிறார். அதிலும் 2016ஆம் ஆண்டு மெட்ராஸ் ராணி எனும் பட்டத்தை பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கும் கோயமுத்தூர் தான் இவருடைய சொந்த ஊர். தமிழ் பெண்களும் நடிப்பில் சளைத்தவர் அல்ல என்று pavithra lakshmi நிரூபித்து காட்டியிருக்கிறார். அதுபோல இவர் டைம் என்ன பாஸ் என்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் சினிமாவில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார். அதுபோல பல ஷார்ட் பிலிம்களிலும் நடித்து இளைஞர்களின் ஃபேவரட் ஹீரோயினாக வலம் வந்தார். pavithra படங்களில் நடித்து பிரபலமானதை விடவும் விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமாகிவிட்டார். பவித்ராவின் சின்ன வயதிலேயே அவருடைய அப்பா இறந்துவிட்டார். ஆனாலும் அவருடைய அம்மாவின் அரவணைப்போடு வளர்ந்த நிலையில் கடந்த வருடத்தில் அவருடைய அம்மா காலமான செய்தி அவருடைய ரசிகர்களை வருத்தமடைய செய்தது. இத்தனை நாட்களாக துணையாக இருந்த ஒரே உறவும் இன்றி pavithra தனியாக தவித்து வருவது குறித்து பலரும் அவருக்கு ஆறுதல் கூறி வந்தனர். pavithra அவருடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களோடு அடிக்கடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் எடுத்து வெளியிட்டு வருகிறார். சமீபத்தில் கூட அவர் வீட்டில் வளர்த்து வரும் நாய் தனியார் நிறுவனம் ஒன்றில் கவனிக்க விடப்பட்டிருந்த போது நாய்க்கு ட்ரிம்மர் போடும்போது காயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அந்த ட்ரெயினருடன் pavithra வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோவை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். இது வைரலாகியிருந்தது. அதைத் தொடர்ந்து இப்போது pavithra கையில் குழந்தையோடு இருக்கும் புகைப்படங்களும் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அது நடிகர் ரியாஸ் என்பவரின் குழந்தையாம். அவருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கும் நிலையில் குழந்தையை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றிருந்த pavithra அந்த குழந்தையை கொஞ்சி விளையாடி இருக்கிறார். ஆனால் pavithra உடல் எடை குறைந்திருப்பதை பார்த்ததும் ரசிகர்கள் பவித்ராவுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி உடல் எடை குறைந்து விட்டார் என்று கமெண்ட் போட்டு வருகிறார்கள். அதோடு pavithra உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பது பலருடைய உரிமையான அட்வைஸாகவும் இருக்கிறது.